ஆசிரியர்கள் வரலனாலும் வகுப்புகள் நடக்கும், களமிறங்கிய மாணவிகள் குவியும் வாழ்த்து. அது குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி புதுரோட்டில் நகராட்சி நடுநிலைப்பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த பள்ளியில் இருநூற்று ஐம்பது மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். இங்கு பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் தமிழகம் முழுவதும் ஆசிரியர்கள் நடத்திய போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்றுவிட்டனர். இதனால் மாணவ மாணவிகளுக்கு பாடம் எடுக்க ஆசிரியர்கள் பள்ளிக்கு வரவில்லை என தெரிகிறது. ஆசிரியர்கள் வராததால் ஒவ்வொரு வகுப்பிலும் நன்றாக படிக்கும் மாணவர்கள் சக மாணவ மாணவிகளுக்கு பாடம் நடத்தினர். மேலும் இது குறித்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் வைரலாகின. இதற்கு நெட்டிசன்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். அதோடு ஆசிரியர்கள் இல்லை என்றாலும் மாணவர்களின் கல்வியில் பாதிப்பு ஏற்படாது என்பது இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்தது. இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.